என்ன சொன்னார்கள் தெரியுமா? அறிவுரைகள் சொன்னார்கள். ஒரு அறிவுரை, ஈயாக்கும் வரதானத்தல் அஆஜிம், நீங்கள் அங்கே சென்றவுடன் அந்த அஜமிகளின் பாஷையை கற்றுக்கொண்டு அந்த மொழியை பேசாதீர்கள், அரபியை நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், அரபியை நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். எனவேதான் சஹாபாக்கள் எந்த ஊரையெல்லாம் வெற்றி கொண்டார்களோ அந்த அந்த அஜமி நாடுகள் எல்லாம் அரபியாக மாறிவிட்டது. சிரியா அரபு நாடு கிடையாது, சிரியா அரபு நாடு கிடையாது, சூடான் அரபு நாடு கிடையாது, எகிப்து அரபு நாடு கிடையாது, அல்ஜீரியா அரபு நாடு கிடையாது, லிபியா அரபு நாடு கிடையாது, தூனிசியா அரபு நாடு கிடையாது, அல் மக்ரிப் மொரோக்கோ அரபு நாடு கிடையாது. சஹாபாக்கள் அதை வெற்றி கொண்டார்கள். அரபியை கற்றுக் கொடுத்து அந்த மக்களை தங்களுடைய கலாச்சாரத்திலே இழுத்தார்களே தவிர இவர்கள் அந்த கலாச்சாரத்திலே மெர்ஜ் ஆகிவிடவில்லை, கலந்து விடவில்லை. ஆ, அதற்கு பிறகு என்ன செய்தார்கள்? சரி, அங்க ஏற்கனவே காபிர்கள் இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் அடிச்சு முஸ்லீம் ஆக்கலாமான்னு சொன்னா அதுக்கு மார்க்கம் அனுமதிக்கல. பிரித்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லிம்களாக யார் ஆகிவிட்டார்களோ அவர்களது காலணிகள் கூட காபிர்கள் அணிகிற காலணிகளை போல் இருக்கக்கூடாது. என்னங்க, தலப்பாகை முஸ்லிம்களும் கட்டினார்கள், காபிர்களும் கட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம்கள் கட்டுகிற தலப்பாகை இந்த நிறத்தில் இப்படித்தான் இருக்க வேண்டும், காபிர்களை போன்று அவர்கள் தலைப்பாகை அணியக்கூடாது. ஆடை இப்படித்தான் இருக்க வேண்டும், மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டால் அந்த மஸ்ஜிதுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அதற்கு அடையாளங்கள் பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் நுண்ணிப்பாக கணித்து கவனித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து தான் கற்றுக்கொண்ட அந்த நேர்வழியிலே கலாச்சாரத்தை பிரித்து முஸ்லிம்களுக்கு என்று அமைத்தார்கள். இவர்களை போன்று அவர்கள் இருக்கக்கூடாது, அவர்களை போன்று இவர்கள் இருக்கக்கூடாது. முஸ்லிம்களுடைய ஆடையை ஒரு கிறிஸ்தவன் அணிந்தால் கூடாது, தப்பு அது. அதனால் என்ன ஏற்படும்? என்ன என்ன ஏற்படும்? ஆ, குழப்பம் ஏற்பட்டு விடும். தன்னை முஸ்லிம் என்று சொல்லி ஒரு முஸ்லிமான பெண்ணை மனம் பேசி எடுத்து சென்று விடுவார். நடக்கிறதா இல்லையா? ரசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. இங்கே இன்னும் நிறைய கலாச்சார சீரழிவுகளை பற்றிய நிறைய பிரிவுகள், விளக்கங்கள் இருந்தாலும் குறிப்பாக நான் இங்கே விரும்பியது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு இந்த ஒரு விஷயத்தை தான் சகோதரர்களே. இதை இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், நான் பேசிய இந்த அத்தனை விஷயங்களையும் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்வுடைய கபரை பிரகாசமாக்கி வைப்பானாக, தங்களுடைய இக்திலாஉ சிராத்துல் முஸ்தகீம் என்ற நூலிலே மிக விரிவாக எழுதுகிறார்கள். அதிலிருந்து ஒரு சிறிய பகுதியை தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். எனவே உங்களது பிள்ளைகளை அப்படி ஆக்க முயற்சி செய்யுங்கள். பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு வரீங்களா? ஒரு அழகான பைஜாமா போட்டு ஒரு ஜுப்பா போட்டு அவர்களை அழைத்து வாருங்கள் மஸ்ஜிதுக்கு வரும் பொழுது. தொழிலிடங்களிலே உங்களுடைய நிர்பந்தம், ஏனென்றால் பல முஸ்லிம் நாடுகள் கூட தாடி வைப்பதற்கு அனுமதி வழங்காமல் இருக்கின்றன.
குறிப்பாக இந்த கம்ப்யூட்டர் துறை படித்த பல நிறுவனங்கள் முஸ்லிம் நாடுகளிலே கூட, முஸ்லிம் நிறுவனங்களிலே கூட அவர்களுக்கு தாடி வைப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. போராடுங்கள், அதற்காக முயற்சி செய்யுங்கள். அவர்களுக்கு நீங்கள் மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள். அடுத்து மஸ்ஜிதுக்கு வரும் பொழுது அல்லது முஸ்லிம்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களிலே தங்களை முஸ்லிம் என்று வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு, உதாரணத்திற்கு பாருங்கள், இங்கே நீங்கள்லாம் இப்போது இங்கே குழுமி இருக்கிறீர்கள். இப்போது இந்த ஆடையோடு நீங்கள் வெளியே செல்லும் போது ஒரு போட்டோ அல்லது ஒரு கேமரா வைத்துக் கொள்ளுங்க. பாய், ஒரு கேமரா வச்சுக்கோங்க, எடுங்க. நீங்க எல்லாம் இப்படி வெளியே போகும் பொழுது ஒரு கேமரா ஒண்ணு, ஒரு வீடியோ கேமரால ஒண்ணு எடுத்து பதிவு செஞ்சுப்போம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் ஒரு அரபு தோப்பு வாங்கி, என்ன வெள்ளை தோப்பு வாங்கி அழகான முறையில போட்டு, ஒரு தொப்பியை போட்டு, ஒரு துண்டை போட்டு, அப்படியே இங்க இருக்கிற நூறு பேரும் வெளியே போங்க. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். மலக்குகள் வெளியே போன மாதிரி இருக்கும். சுத்தி இருக்கிற அரபுக்காரன் பாப்பான், எங்கடா இந்த அஜமி பசங்க எல்லாம் என்னைக்குடா அரபுக்காரங்களா ஆனாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன ஆகும்? இந்த ஆடையை நீங்கள் அணியும் போது அடுத்து அந்த மொழியின் மீது உங்களுக்கு பிரியம் வரும். இங்க வந்திருக்கிற எத்தனை பேரு இங்க பத்து வருஷம், இருபது வருஷம், பதினஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மொழியை கத்துக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்களா? ஆசைப்பட்டீங்களா? முயற்சி பண்ணீங்களா? இவங்க நிச்சயமா செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் முயற்சி செய்திருக்கலாம் அல்லவா? ஏன்? அந்த உடைக்கு நீங்கள் மாறாத காரணத்தால், அந்த கலாச்சாரத்துக்கு நீங்கள் மாறாத காரணத்தால் அந்த மொழியின் மீது உங்களுக்கு பற்று வரவில்லை, அதன் மீது உங்களுக்கு ஆசை வரவில்லை. அடுத்து எந்த அரபுக்காரனாவது நான் அரபி நீ அஜமின்னு உங்கள்கிட்ட பேச முடியுமா? நீ பேசுற மொழியை உன்னை விட அழகா நான் பேசுவேன். நீ உடுத்திருக்கிற ட்ரெஸ்ஸ சுண்ணத்துக்கு மாத்தமா கரண்டை காலுக்கு சீ சீச்சுக்கிட்டு போற மாதிரி நீ போட்டுக்கிற, நான் சுண்ணத்தான முறையில போட்டுக்கிறேன். நம்மை பார்த்து அவர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வார்கள். சகோதரர்களே, அப்படித்தான் ஒரு காலம் வரும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நமது கலாச்சாரத்தை தூய வடிவிலே எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்து கற்பித்து விட்டு சென்றார்களோ அதே முறையிலே பாதுகாத்து அருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.